Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப கால வாந்தி ஹார்மோன்கள் தான் காரணமாக? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கர்ப்பமாக இருக்கும் பெரும்பாலான பெண்கள் ஒரு கட்டத்தில் குமட்டல் மற்றும் வாந்தி நோயை அனுபவிப்பார்கள். இது சில பெண்களுக்கு மிக மோசமாக இருக்கும். எப்போ வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் கர்ப்ப காலங்களில் எப்போது வேண்டுமானாலும் ஒரு பெண்ணுக்கு வாந்தியும் அதற்கான அறிகுறிகளும் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு இது போன்ற அறிகுறிகள் இல்லாமல் கூட இருக்கலாம். கர்ப்ப காலத்தில் எப்போதும் சோர்வாகவும் வாந்தி எடுத்துக்கொண்டும் இருப்பதை மார்னிங் சிக்னஸ் என மருத்துவத்தில் குறிப்பிடுகிறார்கள். 5இல் 4 பெண்கள் கர்ப்ப காலத்தின் போது இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களில் 2% தொடர்ச்சியான வாந்தியால் உடல் எடை குறைந்து உடலில் நீர் இழப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் ஹைப்பர் எமிசிஸ் கிராவிடரம் என்ற தீவிர நிலைக்கும் உள்ளாகிறார்கள். இந்த நிலைக்கு காரணம் என்ன என்பதை கேம்பிரிட்ஜ் ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடித்துள்ளனர். அதாவது GDF-15 எனப்படும் ஹார்மோன் தான் மார்னிங் சிக்னஸுக்கு காரணம் என்பதை விலங்குகள் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு ரிசர்ச்சிலும் கண்டறிந்துள்ளனர். இந்த ஹார்மோன் அனைத்து மக்களிடமும் குறைந்த அளவில் காணப்படுகிறது. கரு வளரும் போது அது அதிக அளவு GDF-15 உற்பத்தி செய்கிறது. இது தாயின் இரத்த ஓட்டத்திற்கு சென்று குமட்டலை தூண்டுகிறது. சில பெண்கள் மற்றவர்களை விட மோசமான மார்னிங் சிக்னஸால் பாதிக்கப்படுகிறார்கள். சிலருக்கு லேசான பாதிப்புகள் மட்டுமே இருக்கும். ஆனால் ஒரு கர்ப்பத்தில் இந்த நிலையால் பாதிக்கப்பட்டால் அடுத்த கர்ப்பத்தில் இது இருக்காது. எப்படி என்றால், உடல் இயல்பை விட குறைவான அளவு ஹீமோகுளோபினை உருவாக்கும் பீட்டா தலசீமியா போன்ற பாதிப்பு உடையவர்களுக்கு இயற்கையாகவே இந்த ஹார்மோனின் அளவு அதிகம் இருக்கும். இவர்கள் கர்ப்பமாகும் போது குழந்தையின் கரு உருவாக்கும் ஹார்மோனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். இருப்பினும் சில பெண்களுக்கு GDF-15 hormone குறைவாக இருக்கலாம். அவர்கள் கருத்தரிக்கையில் கரு உண்டாகும் ஹார்மோனின் அதிக செறிவால் பாதிக்கப்படலாம். தாயின் வயிற்றில் வளரும் குழந்தை தாய்க்கு பழக்கமில்லாத அளவில் ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. இந்த ஹார்மோனுக்கு அந்த பெண் எவ்வளவு உணர்திறன் உடையவராக இருக்கிறாரோ அவ்வளவு நோய்வாய்ப்படுவார். விஞ்ஞானிகள் சில பெண்களிடம் ஒரு ஜீன் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். குழந்தை அதே ஜீனை பெற்றிருந்தால் GDF-15 மிக குறைவாகவே இருக்கும். அதனால் மார்னிங் சிக்னஸ் இருக்காது. அதுவே தாயின் ஜீனை கரு பெறவில்லை என்றால் GDF-15 ஹார்மோனுக்கு அதிக உணர்திறன் கொண்டவராக இருப்பார். இதனால் கடுமையான மார்னிங் சிக்னஸுக்கு உள்ளாக நேரிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.